ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. பெண்கள் சிக்கனமா இருந்தால் தான் நாங்கள் சேமிக்க முடியும். பெண்கள் தான் நாங்கள் வீட்டு கண்கள். பெண்கள் வந்து இல்லைன்னா வந்து குடும்பம் வந்து கொஞ்சம் சிறப் சிறப்பாக இருக்காதுங்க. பெண்கள் தான் வந்து சேமிச்சு குடும்பத்தையும் குழந்தைகளையும் கணவனையும் அழகா வழி நடத்தி செல் செல்வாங்க. அதுக்கு கணவனுடைய துணையும் வந்து அவசியங்க. கணவன் வந்து அனுசரிச்சு போவாங்க. இருந்தாலும் பெண்களும் சிக்கனமா இருந்தாதான் இந்த காலத்துல வந்து சேமிக்க முடியும். சேமிக்கிறது வந்து வேறங்க, கஞ்சத்தனமா இருக்கிறது வேறங்க. நாம எப்படி வந்து பெண்கள் சிக்கனமா இருக்கணுங்க, அதே டைம்ல உடம்பு ஹெல்த்து எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கணும் இல்லைங்களா? உடம்பு ஹெல்த் எல்லாம் நல்லா இருந்தாதான் நாமளும் வந்து நல்லா உடல் உழைக்க முடியும். அதே டைம்ல வந்து மன மகிழ்வோட குடும்பத்துல இருக்கணும் இல்லைங்களா? குழந்தை குட்டிங்களோட ஆரோக்கியமா இருந்தாதான் குழந்தைங்களும் நன்றாக இருப்பாங்க. ரெண்டு மூணு டிப்ஸ் தாராளமா பார்த்துடலாங்க. இப்ப நம்ம வந்து தை மாசி மாசம் நடக்குது இல்லைங்களா? இப்ப வந்து வருஷ சாமானம் வாங்கி வைப்பாங்கங்க. நீங்க சேலத்துல இருந்தீங்கன்னா பின்னையும் பெஸ்ட்டுங்க. சேலத்துல வந்து பால் மார்க்கெட்டு அந்த பக்கமெல்லாம் வந்து நல்லா கிடைக்குங்க. வருஷ சாமானம் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வாங்குறத விட அங்க வந்து மலிவா கிடைக்குங்க. ரெண்டு மூணு மாசம் நாலஞ்சு மாசத்துக்கு ஒட்டுக்க வாங்கிட்டு அதை நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து நல்ல கணிசமா கையில காசு நிற்குங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலேயே உங்களுக்கு மிச்சமாகுங்க. இது ஒரு சேமிப்பு தானே உங்களுக்கு. வருஷ சாமானமா வாங்கி வச்சுக்கிட்டாலும் அதை பாதுகாப்பா நீங்க வச்சுக்கணுங்க. தை மாசி பங்குனியில வந்து ரொம்ப ரொம்ப நல்லபடியா கிடைக்குங்க. சேலமா இருந்தீங்கன்னா லீ பஜார் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ரொம்ப நல்லா கிடைக்குங்க மளிகை சாமானெல்லாம். நீங்க தெரிஞ்சவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு அல்லது யூடியூப்ல கூட நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதை நல்லா பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போய் நல்ல கடையில வாங்கி வச்சுக்கோங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நல்ல சாமானம் கிடைக்குது, அதை விட இங்கேயும் நல்ல சாமானமா கிடைக்குதுங்க. வாங்கி நல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்களேன். ஒரு வருடம் ஆனாலும் கெடாதுங்க. அந்த காலத்துல இப்படிதான் வந்து சேமிச்சு வச்சிருக்குவாங்கங்க. அப் மிளகாத்தூள் எல்லாமே வருடம் ஒரு முறை வந்து அரைச்சு வச்சுக்குவாங்க. அப்படி நீங்க வந்து செய்யும் பொழுது என்னன்னா உங்களுக்கு மாசம் வந்து ஆயிரம் ரூபாய் பக்கம் மிச்சமாகுங்க. அது ஒரு சேமிப்பு தானங்களே. ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் மாதம் வாங்குற மளிகை சாமானம் சொல்றேங்க. மளிகை சாமானம் ரெண்டு மூணு மாசத்துக்கு கூட வாங்கி வச்சு பாருங்களேன், உங்களுக்கு கணிசமா மிச்சமாகும். அதே போல வந்து அங்க வந்து சேலத்திலயோ இல்ல எந்த இதுலயோ அந்த மாதிரி மார்க்கெட் இருக்கும்போது சோப்புல இருந்து எல்லாமே அஞ்சாறு வாங்கி வைக்கும்போது கணிசமா மிச்சமாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
டெய்லி நம்ம சாப்பிட என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க? மளிகை சாமானம், அடுத்து காய்கறி, அடுத்து வந்து ஸ்நாக்ஸ், இதுதானுங்களா? இதை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போறோம் முக்கியமா. அடுத்து காய்கறிகள் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இப்போ ஈஸியா போயிட்டு எல்லாரும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதை விட சந்தைக்கு போய் நீங்க வாங்கி பழகிக்கோங்களேன். சந்தை வந்து எல்லா இடத்துலயும் கூடும். அந்த இடத்துல வாங்கிக்கும் போது உங்களுக்கு வந்து விலை வந்து மலிவாகவும் கிடைக்கும். ஆனா வந்து நீங்க கரெக்டா சாமானை வாங்கிட்டு எல்லாம் விலை மலிவா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி வாங்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ வீட்லயே கூட எழுதிட்டு போயிடுங்க. இல்லைன்னா வாங்கிட்டு அதை கண்டிப்பா வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்ணி பழகுங்க. அங்கேயே உங்களுக்கு பழம், ஃப்ரூட்ஸ் இதெல்லாமும் கிடைக்கும் இல்லைங்களா சந்தையில. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை விட வந்துங்க இந்த காய்கறி எல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வந்து குளிரூட்டப்பட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அது வெளியில எடுத்தோம்னா ஒரு மாதிரி ஆயிடுதுங்க காய்கறி எல்லாம். அதனால இந்த முறையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மாசம் வந்து நூறு ரூபாய், வாரத்துக்கு நூறு ரூபாய் மிச்சமானா கூட உங்களுக்கு மாசம் நல்லா மிச்சமாகுது இல்லையா, உங்களுக்கு சேமிப்பு தானங்களா. அடுத்து எதுல இங்க சேமிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, என்னம்மா ஸ்நாக்ஸ் வச்சிருக்கீங்க என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தொலைவுவாங்க இல்லையா. நீங்க வீட்லயே உங்களுக்கு வந்து ரெஸ்டான டைம்ல வந்து நீங்க ஈஸியா வந்து ஸ்நாக்ஸ் வீட்லயே செஞ்சு வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லதுங்க, உடம்புக்கும் குழந்தைங்களுக்கு நல்லது. ஸ்நாக்ஸ்ல போய் என்ன அவ்வளோ வந்து மிச்சமாயிட போகுதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா அதுல தாங்க மிச்சமாகும். நீங்க வெளியில போய் வாங்குனீங்கன்னா ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா நானூறுரூவான்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ வாங்க போறதுல சிறிய சிறியதா வாங்க போறோம். இருந்தாலும் வீட்டுல செய்யும் போது நூறு ரூபாய்க்கு கூட வராது, உடம்புக்கும் நல்லதுங்க. என்ன கடலை உருண்டை செய்யறதுக்கு முடியாதுங்களா? இப்போ இப்போ நிலக்கடலையை வறுத்துட்டு மிக்சியில ஒரு சுத்து சுத்திட்டு வெல்லம் போட்டு சுத்தி உருண்டை பிடிச்சிங்கன்னா தீர்ந்து போச்சுங்க. அப்புறம் தேங்காய் பருப்பி செஞ்சு வைங்க, ஓம்பொடி செஞ்சு வைங்க, கொஞ்சமா முறுக்கு செஞ்சு வைங்க. குழந்தைங்க பாருங்க உங்களை வந்து சுத்தி சுத்தி வருவாங்க. நீங்க எவ்வளவு நல்லா அம்மா அப்பா இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. ஹோம் ஒர்க்ல இருந்து எல்லாம் நல்லா செய்வாங்க, உங்களோட இதாகவும் இருப்பாங்க. செஞ்சுதான் பாருங்களேன், இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்குங்க, சேமிக்கலாம். நீங்க வந்து அடுத்தது என்ன ப பார்க்கணும்னா, வெளியில குழந்தைங்களை அடிக்கடி கூட்டிட்டு போய் அதுல செலவு பண்ணாதீங்க, அதுலயும் மிச்சம் பண்ணுங்க. நீங்க பழக்கிறது தான் குழந்தைங்களுக்கு. அதனால வெளியில கூட்டிட்டு போயிட்டு அதுல செலவு பண்ணாம ஏதோ தேவையானப்ப மட்டும் கூட்டிட்டு போயிட்டு நாம பழக்கிற பழக்கம் தானேங்க குழந்தைங்களுக்கு, அதையும் வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சு பெண்கள் வந்து சிக்கனமா இருந்து சேமிச்சு குடும்பத்தை வந்து நல்லபடியா நடத்தணுங்க. எல்லாரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. நன்றி, வணக்கங்க.